அனைவருக்கும் ENGAGEXPERTS insurance agency சார்பாக வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, டேர்ம் இன்சூரன்ஸ்ல இருக்க ரைடர்ஸை பத்தி பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே Term Insurance பத்தி நல்லா தெரியும். டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றது நம்ம லைஃபை பாதுகாக்கிறதுக்காண்டி நம்ம எடுக்கக்கூடிய ஒரு insurance. இப்ப டேர்ம் இன்சூரன்ஸ்ல குறிப்பா இன்னைக்கு நாங்க நாங்க பண்ண போற டிஸ்கஸ் என்னன்னா ரைடர்ஸ். அதுல நிறைய டைப்ஸ் ஆஃப் ரைடர்ஸ் இருக்கு. அதுல என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ரைடர்ஸ் எல்லாம் இருக்கு, அது எடுக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, இப்ப நம்ம ஏற்கனவே Term Insurance எடுத்திருந்தாலுமே இப்ப நம்ம ரைடர்ஸ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா அடிஷனல் பெனிஃபிட்டா எடுக்க முடியுமா, அதை எடுக்கிறதுனால நம்மளுக்கு பிரீமியம் ஜாஸ்தி ஆகுமா, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். அப்படி டேர்ம் இன்சூரன்ஸை பத்தி நீங்க எதுவுமே தெரியல, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு நினைச்சீங்கன்னா எங்க வீடியோல நாங்க ஏற்கனவே எங்க சேனல்ல ஃபுல்லா டேர்ம் இன்சூரன்ஸை பத்தி டீட்டெயிலா பேசி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். இப்ப நம்ம இன்னைக்கு நான் என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம்னா ரைடர்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ்ல என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ரைடர்ஸ் எல்லாம் இருக்கு, அதை ஏன் நம்ம எடுக்கணும் முதல்ல, அதனால என்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி இப்ப நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப வந்து life insurance, health insurance, term insurance இப்படி கேள்விப்பட்டிருக்கோம். அது என்னங்க ரைடர்னு சொல்றாங்களே, ரைடர்னா என்ன முதல்ல?
இல்ல, ரைடர் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு அடிஷ்னல் கவரேஜ். இப்போ டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றது வந்து எப்படின்னா ஒரு கம்ப்ளீட்டா வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு insurance. இப்போ ஒரு பிரெட் வின்னர் இருக்காரு, அவர் இல்லாத நேரத்துல அந்த ஃபேமிலிக்கு வந்து பினான்சியலா அவங்க வந்து சஃபர் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து எடுக்கக்கூடியதான் Term Insurance. பியூர்லி வந்து அந்த லைஃபை வந்து கம்ப்ளீட்டா கவர் கவர் பண்ணிருப்பாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் insurance பண்ணிருக்கிறோம், ஒரு ஃபாதர் ஒருத்தர் இருக்காரு அந்த ஃபேமிலியில, அவர் தான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவரை ஒரு ஒன் க்ரோருக்கோ டூ க்ரோருக்கோ insurance பண்ணிருக்காங்க அப்படின்னா அவர் இல்லாத நேரத்துல அந்த ஃபேமிலிக்கு அந்த பணம் வந்து சப்போர்ட் இருக்கும். இப்ப டேர்ம் இன்சூரன்ஸ்ல அந்த பேஸ் கவரேஜ்னு சொல்லுவாங்க. பேஸ் கவரேஜ்ன்றது இப்ப அந்த ஒன் க்ரோர் கவரேஜ் எடுக்கிறாங்கன்னா அது பேஸ் கவரேஜ். அடிஷ்னலா நிறைய விஷயங்கள் இருக்கு, ஒரு ஆறு ஏழு விஷயங்கள் இருக்கு டேர்ம் இன்சூரன்ஸ்ல. அந்த அடிஷ்னலா இருக்கக்கூடிய கவரேஜ் தான் வந்து ரைடர்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஸ்டெப் பை இந்த அடுத்தடுத்து நம்ம ஒன் பை ஒன் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
இப்ப டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்குமே ரைடர்ஸ் வந்து ஒரு ஆறு ஒரு ஆறு ஏழு ரைடர்ஸ் இருக்கு. நம்ம முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து critical illness ரைடரை பத்தி இப்ப நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். critical illness ரைடர்னா என்னங்க?
இப்ப நான் சொன்னேன் இல்ல, இப்ப ஏற்கனவே வந்து பேஸ் கவரேஜ் வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து இப்ப Term Insurance எடுக்கிறாருன்னா அவரோட ஆனுவல் இன்கம் என்னவோ அந்த ஆனுவல் இன்கம்ல into ten times into fifteen times வரைக்கும் கவரேஜ் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஆனுவல் இன்கம் வந்து ஒரு டென் லேக்ஸ் வந்து அவரோட ஆனுவல் இன்கம் அப்படின்னா அவர் ஒன் க்ரோர் வரைக்கும் பாலிசி எடுத்துக்கலாம். அது வந்து பேஸ் கவரேஜ்னு சொல்லுவாங்க. critical illness coverage அப்படின்றது என்ன அப்படின்னா அடிஷ்னலா வந்து அதுக்கு ஒரு சம் இன்சூர்ட் இருக்கும், ஒரு இருபத்தஞ்சு லட்சமோ ஐம்பது லட்சமோ. ஆஹ் இப்போ critical illness அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில லிஸ்ட் வச்சிருக்காங்க, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு டிசீசஸ் வந்து லிஸ்ட் வச்சிருக்காங்க ஆமா, insurance கம்பெனில.
insurance கம்பெனில.
அந்த டிசீசஸ்னால அந்த நபர் பாதிக்கப்பட்டாரு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்ப Term Insurance-ன்றது வந்து அவர் இறந்து போனாதானே அமௌண்ட் கிடைக்குது ஃபேமிலிக்கு.
இறந்து போனாலும் ஆமா மட்டும்தான்.
ஆனா இந்த critical illness அப்படின்ற ஒரு ரைடரை சூஸ் பண்ணி அதுக்கு அவங்க எவ்வளவு பிரீமியம் சார்ஜ் பண்றாங்களோ அந்த பிரீமியம் அவங்க பே பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அந்த ஜென்ரலா வந்து insurance கம்பெனில ஒரு லிஸ்ட் இருக்கு. இந்த டிசீஸ்னால பாதிக்கப்பட்டாரு அப்படின்னா இந்த insurance அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கு.
ம்.
சோ அந்த லிஸ்ட் பிரகாரம் வந்து அவங்க செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ஒரு புரிதலுக்கு நான் என்ன பண்றேன்னா, என்னென்ன ஒரு மேஜரா இருக்கிற என்ன கேட்டகரி என்ன இருக்கு அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன்.
ம். ம்.
இப்போ வந்து ஹார்ட் ரிலேட்டட்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ அந்த நபர் வந்து இப்போ Heart Attack வந்துருச்சு, இல்ல கோரோனரி ஆர்டரி பைபாஸ் பண்ணிட்டாரு, கார்டியோ மயோபதி, இது எல்லாமே ஹார்ட் ரிலேட்டட்.
ம். ம். ம்.
Cancer ரிலேட்டடா வந்து இப்ப breast cancer, lung cancer, colon cancer மாதிரி பாதிக்கப்பட்டாரு அப்படின்னா இது கவர் இது வந்து கவரேஜ் இருக்கு. Organ related problems, kidney failure, liver failure, lungs failure, அதே மாதிரி நியூரலாஜிக்கல் ரிலேட்டடான இந்த ஸ்ட்ரோக் ப்ராப்ளம், பேரலைஸ் ஆயிட்டாரு, அல்சைமர்ஸ் டிசீஸ், அப்புறம் வந்து இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட், இப்ப வந்து ஒரு காலை இழந்துட்டாரு, அஹ் கண்ணை கண் பார்வை போயிருச்சு, கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு அப்படின்னா இது எல்லாமே வந்து critical illness டிசீஸ் லிஸ்ட்ல இருக்கு. சோ இப்போ ஒரு for example base coverage one one crore, critical illness வந்து ஐம்பது லட்ச ரூபாய் எடுத்திருக்காங்க, பிரீமியம் பே பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அவருக்கு ஏதாவது ஒரு டிசீஸ்னால பாதிக்கப்பட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணிருக்காரு அப்படின்னா அதை வந்து அந்த insurance கம்பெனிக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதுக்குரிய அந்த கவரேஜ், அந்த ஐம்பது லட்ச ரூபாய் கவரேஜ் வந்து insurance கம்பெனி பே பண்ணிடுவாங்க. சோ இது இந்த அந்த அமௌண்ட் வரும்போது அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் பண்ற செலவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ.
பிளஸ் ஃபேமிலி வந்து இப்போ அவர் ஒரு பெரிய ஆபரேஷன் பண்றாரு, ஆஹ் இப்போ ஒரு பினான்சியல் ப்ராப்ளம் கண்டிப்பா இருக்கும்.
ஓ.
ஸோ அதை ஹேண்டில் பண்றதுக்கு இந்த ரைடர் வந்து இந்த அடிஷனல் கவரேஜ் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. Critical illness coverage வந்து மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. இப்ப Term insurance நம்ம எடுக்கிறதுனால மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கணும்.
ம். எடுக்கும் போது ஆ.
அதுல critical illness coverage வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்குமே மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் போய் ஆஹ் அதெல்லாம் அவங்க ஓகே அப்படின்னா தான் critical illness கவரேஜே வந்து கொடுப்பாங்க.
ஆமா. ஓ.
ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி அது வெயிட்டிங் பீரியடுனே இருக்கு.
ம்.
இப்ப எப்படி ஹெல்த் insurance ல வெயிட்டிங் பீரியடும் இருக்கு.
ஓ, critical illness கவரேஜுக்கு வெயிட்டிங் பீரியட் இருக்கு.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட வெயிட், ஒரு மூணு மாசமோ ஆறு மாசமோ வந்து வெயிட்டிங் பீரியட் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க.
ஓ. சரி. நார்மலா இருக்கிறத விட கம்மியா தான் இருக்கு ஆனா.
ஆமா, ஆனா இது அதான் சொல்றேன்ல, இது வந்து யங் ஏஜ்ல உடம்பு நல்லா இருக்கும் போதே அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த கவரேஜ் வந்து கிடைக்கும்.
ம்.
சோ இது யாருக்கு வந்து இது ச- இது வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு, ஃபேமிலியில வந்து இப்ப ஒரு ஹிஸ்டரி இருக்கு, இப்ப ஹார்ட் ப்ராப்ளம் ஒரு ஹிஸ்டரி இருக்கு, Cancer வந்து வ- ஒரு ஹிஸ்டரி இருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, இல்ல ஒரு மெட்ரோல இருக்காங்க, ரொம்ப ஹை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப்ல இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி ஹை லெவல் நான் சொன்ன அந்த கவரேஜ் எல்லாமே ரொம்ப செலவாகக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்.
ம். ஓ. ஆமா. ஓ.
ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க யங் ஏஜ்ல ஒரு term insurance எடுக்கும் போது critical illness coverage சேர்த்து எடுத்துக்கலாம்.
இப்ப ஏற்கனவே எனக்கு ஒரு டவுட், இப்ப ஏற்கனவே critical illness டிசீஸ் இருக்கிறவங்க இந்த கவரேஜ் எடுத்தா எடுத்துக்கலாமா?
ம். எடுக்க முடியாது. இருக்க எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
எடுக்க முடியாதா?
இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாதவங்க தான் எடுக்க முடியும்.
ம்.
சோ அதுக்குரிய அறிகுறி இருக்கு இருந்த இருக்கிறதுனாலே அவங்க பாலிசி தர மாட்டாங்க, கவரேஜ் தர மாட்டாங்க.
தரமாட்டாங்களா?
ஆமா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒபிசிட்டி இருக்கு, டயபெட்டிஸ் இருக்கு, பிபி ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம்
ஓ. இப்ப நான் எப்படி கேக்குறேன்னா, ஏற்கனவே வந்துருச்சு எங்களுக்கு அந்த ப்ராப்ளம்.
அதுக்கு வந்து இந்த ப- கிடைக்காது.
அதுக்கப்புறம் நாங்க Term insurance
கிடைக்காது கிடைக்காது. Term insurance வேணா, பேஸ் பாலிசி வேணா நம்ம கேட்கலாம்.
Base policy வேணா,
அதுவே இப்போ ரொம்ப அதுக்கு தான் மோஸ்ட்லி நம்ம என்ன சொல்றோம், இந்த இண்டஸ்ட்ரியில நம்ம ரொம்ப ரொம்ப வருஷமா இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்றோம்னா, யங் ஏஜ்லயே Term insurance எடுங்கன்னு அதுக்கு தான் சொல்றோம். ஒரு முப்பது வயசுல எடுங்கன்னு சொல்றோம். இப்ப இன்னைக்கு முப்பது வயசுல இருக்கிறவங்களுக்கே வந்து பிபி, சுகர் எல்லாமே வந்துருச்சு. சோ வந்து டேர்ம் இன்சூரன்ஸே மெடிக்கல் டெஸ்ட் போய் அவங்க அந்த மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் பார்த்து தான் insurance கம்பெனில கொடுக்குறாங்க. Term insurance பேஸ் கவரேஜே ஒரு சில பேருக்கு கிடைக்காமலாம் போயிருது.
சரி, Term insurance எனக்கு இருக்கு, ஓகேவா? அஹ் எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு critical illness ப்ராப்ளம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் போய் நான் ரைடர் சூஸ் பண்ணிக்க முடியுமா?
அப்படி பண்ண முடியாது. நீங்க பாலிசி எடுக்கும் போது தான் பண்ண முடியும்.
என்னால முடியுமா?
நீங்க Term insurance எடுக்கும்போது நீங்க வந்து என்னென்ன ரைடர்லாம் இருக்குன்றத கேட்கணும்.
ஓ
அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு வீடியோவே. அதுக்கு தான். ஒரு ஆறு ஏழு ரைடர் இருக்கு, இந்த அடிஷனல் கவரேஜ் இருக்கு, அந்த கவரேஜ் எல்லாம் எதுக்காக வச்சிருக்காங்க, நமக்கு அது ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்குமா, அதுக்கு எவ்வளவு பிரீமியம் சார்ஜ் பண்றாங்க, எல்லாமே கம்மியா தான் இருக்கும்.
ஓ ஓ ம் ம்
இப்போ வந்து ஒரு பேஸ் கவரேஜுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் பிரீமியம்னா ஒவ்வொரு ரைடருக்கும் வந்து இப்ப critical illness லாம் கொஞ்சம் பிரீமியம் கூட இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ரைடருக்கும் எவ்வளவு சார்ஜ் பண்ணுவீங்க, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்.
தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். தனியா போய் நம்ம எடுக்க முடியாது.
சரி, ஏற்கனவே இருந்த Term insurance இருக்கு, இருந்தாலும் எடுக்க முடியாது.
இப்ப நீங்க புதுசா எடுக்க போறீங்க அப்படின்னா நீங்க வந்து இதை கேட்டு எடுத்துக்கலாம்.
ஓ, எடுக்கும் போது மட்டும்தான் கேட்டு எடுத்துக்க முடியும்.
எடுக்க முடியும், ஆமா.
அப்ப நீங்க சொல்ற கருத்துக்கள் என்னன்னா, எடுக்கும் போது கண்டிப்பா இதெல்லாம் கேட்டுக்குங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் இது உங்களுக்கு.
அதுக்குதான் இந்த வீடியோவே. எதுக்குன்னா, இந்த மாதிரி ஒரு Term இன்சூரன்ஸ்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, critical illness கவரேஜ்னு ஒண்ணு இருக்கு, இதை வந்து Term insurance புதுசா எடுக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவே பண்றோம்.
விழிப்புணர்வு வீடியோ. ம் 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 Terminal illness rider, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்ப டெர்மினல் இல்னஸ் ரைடருக்கும் critical illness ரைடருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் சொன்ன மாதிரி critical இல்னஸ்ன்றது நான் ஒரு லிஸ்ட் சொன்னேன் இல்ல, அதனால பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு சொன்னேன்.
ஓ, அப்படியா? ம்
டெர்மினல் இல்னஸ்ன்றது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு டி- ஒரு குறிப்பிட்ட டிசீஸ்னால பாதிக்கப்பட்டு இவர் ஒரு ஆறு மாசம் தான் உயிரோட இருப்பாரு, ஒரு ஒரு வருஷம் தான் உயிரோட இருப்பாருன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுல்ல, அந்த மாதிரி வரும்போது அவங்க அந்த ஒரு லம்சம் அமௌண்ட் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க, மெச்சூரிட்டி அமௌண்ட்.
ம் ம் ஓ,
ஸோ அதுதான் டெர்மினல் இல்னஸ். அதுவுமே வந்து மோஸ்ட்லி நிறைய கம்பெனிஸ் வந்து இதை வந்து பேஸ் பாலிசிலேயே வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
சூப்பர்.
ஒரு சில கம்பெனிஸ்ல இதை ஒரு ரைடரா வச்சிருக்கிறாங்க, தேவைப்பட்டா நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அந்த பொதுவா பாலிசி மெச்சூரிட்டி, இப்ப அவர் உயிரோட இருக்காரு அப்படின்னா இந்த பாலிசினால வந்து எந்த பெனிஃபிட்டுமே இருக்காது.
ம்
சப்போஸ் அந்த ஒரு நபர் வந்து அந்த insurance Term insurance எடுத்திருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது ரிஸ்க் ஆனா அவங்களோட ஒய்ஃபுக்கோ ஃபேமிலிக்கோ கொடுப்பாங்கல்ல. இந்த டெர்மினல் இல்னஸ் கவரேஜ் இருக்கு, அவர் இந்த மாதிரி ஒரு ஒரு கேன்சர்னாலயோ இல்ல ஒரு கிட்னி ஃபெயிலியர்னாலயோ ஹார்ட் ஃபெயிலியர்னாலயோ பாதிக்கப்பட்டுட்டாரு, கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாருன்ற மாதிரி டாக்டர் சர்டிபிகேட் பண்ணிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து insurance கம்பெனிக்கு சொல்லி இந்த டெர்மினல் இல்னஸ்ல இருக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்டை வந்து அவங்க பணமா வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா. ம் ஓ, Term insurance எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா
ஆமா ஆமா ஒரு எண்ட் ஒரு எண்ட் ஸ்டேஜ் ப்ராப்ளம். நான் சொல்றது எண்ட் ஸ்டேஜ் ப்ராப்ளம். லைஃப் வந்து அதுக்கப்புறம் அவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாரு.
நம்ம அந்த insurance கம்பெனில கண்டிப்பா தெரிவிக்கணும்.
அது தெரியும். அந்த ரைடர் எடுத்திருந்தாங்கன்னா
அவங்க விசிட் பண்ணுவாங்க மெடிக்கல்.
கண்டிப்பா எல்லாமே கேட்பாங்க, டீடைல்ஸ் கேட்பாங்க, ட்ரீட்மெண்ட் என்ன ப்ராப்ளம்லாம், அந்த அந்த ப்ராப்ளம் வந்து இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு எல்லாமே வெரிஃபை பண்ணி அவங்க உண்மைதான் அப்படின்னா அதுக்குரிய பெனிஃபிட்டை வந்து கொடுத்துருவாங்க.
பண்ணுவாங்க. நல்ல யூஸ் இது. வெய்வர் ஆஃப் பிரீமியம் ரைடர்னு சொல்றாங்கல்லங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வெய்வர் ஆஃப் பிரீமியம் அப்படின்றது வந்து என்னன்னா, இப்போ ஒரு இல்னஸ்னால பாதிக்கப்பட்டுட்டாங்க, ஒரு ஒரு Disability ஆயிருச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இப்ப கை கால் வந்து அவங்க க- இதாயிருச்சு, வேலைக்கு போக முடியாது அப்படின்னா அவங்களால அந்த Term Insurance க்கு பிரீமியம் பே பண்ண முடியாதுல்ல.
ஆமா.
சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரைடர், இந்த அடிஷனல் கவரேஜ் எடுத்திருந்தாங்கன்னா, இப்ப அவர் ஒரு இன்ஜுரினால அவரால் Disability ஆயிட்டாரு, வேலைக்கு போக முடியாது, அவரால் ஏர்ன் பண்ண முடியாது, இல்ல ஒரு critical illness னால பாதிக்கப்பட்டுட்டாரு, வேலைக்கு போக முடியாது அப்படின்றப்ப இதை வந்து சொல்லி அந்த அவர் கட்ட வேண்டிய பிரீமியமை வந்து கட்ட கட்ட வேணான்ற மாதிரி சொல்லிடுவாங்க insurance கம்பெனில. ஆனா கவரேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த நபர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்னால உயிரோட தான் இருப்பாரு, ஆனா வேலைக்கு போக முடியாத ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும், ஒரு Disability வந்திருக்கலாம், இல்ல ஒரு critical illness னால பாதிக்கப்பட்டுட்டாருன்னா இப்ப சம்பாதிக்க முடியலன்னா அந்த பிரீமியம் கட்ட முடியாதுல்ல.
எஸ்
சோ அந்த மாதிரி இந்த அடிஷனல் கவரேஜ் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க பிரீமியம் வந்து கட்ட வேணாம், ஆனா insurance கம்பெனி அந்த கவரேஜ் வந்து அவர் எத்தனை வயசு வரைக்கும் எடுத்திருக்காங்களோ அத்தனை வயசு வரைக்கும் கொடுப்பாரு. சோ இதுதான் வந்து waiver of premium.
அடுத்து வந்து accidental death benefit.
Accidental death benefit அப்படின்றது இப்ப Term Insurance ல வந்து நார்மலா ஒரு கவரேஜ் இருக்குல்ல, இப்ப ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்ன்ற அது அடிஷனல் ரைடர் எடுக்கிறாங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கோ இல்ல அடிஷனலா இன்னொரு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கோ இந்த ரைடர் எடுக்கிறாங்கன்னா, அவர்கிட்ட ஆக்சிடென்ட்னால டெத் ஆயிட்டாரு அப்படின்னா அடிஷனலா ஒரு இன்னொரு ஒரு ஒரு ஒன் க்ரோர் அவர் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நபர் வந்து ஒன் க்ரோருக்கு Term Insurance எடுத்திருக்கிறாரு, இந்த ரைடர் சூஸ் பண்ணிருக்கிறாரு, ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட் அப்படின்ற ரைடரை சூஸ் பண்ணிருக்கிறாரு. பேஸ் பாலிசில ஒன் க்ரோர் கவரேஜ் இருக்கும். ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்ல ஒரு பிப்டி லேக்ஸ் சூஸ் பண்ணிருக்கிறாரு அப்படின்னா அவர் அவரோட ரிஸ்க் வந்து ஆக்சிடென்ட்னால நடக்குது அப்படின்னா இந்த ஐம்பது லட்ச ரூபா அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அந்த ஃபேமிலிக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்ப ஹை ரிஸ்க் ஜாப்ல இருக்கிறாங்க, ரொம்ப டிராவலிங் ஜாப்ல, கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாப்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த ரைடர் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஜாஸ்தியா சூஸ் பண்ண நல்ல ஒரு ரைடர்.
ஆமா, சூஸ் பண்ணிக்கலாம். வேற வந்து Term Insurance பேஸ் பாலிசில எல்லாமே கவர் ஆகும். ஆக்சிடென்டல் டெத் கவர் ஆகும், நேச்சுரல் டெத் கவர் ஆகும், எல்லாமே கவர் ஆகும். இந்த இந்த அடிஷனல் இந்த ரைடர் எடுக்கும்போது இந்த அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அவங்களுக்கு.
எக்ஸ்ட்ரா நமக்கு
கிடைக்கும்.
பெர்மனன்ட் Disability ரைடர்னா?
பெர்மனன்ட் Disability ரைடர்ன்றது நான் சொன்ன மாதிரி இப்ப ஒரு வேலையில ஒரு ஆக்சிடென்ட் விபத்துனாலயோ ஒரு ப்ராப்ளம்னால வந்து பெர்மனண்டா Disability ஆயிருச்சு, இப்ப கை கட் ஆயிருச்சு, கால் கட் ஆயிருச்சு, கண் பார்வை போயிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு இழப்பீடு insurance கம்பெனில இருந்து கொடுப்பாங்க. இந்த ரைடர் எடுத்திருந்தாங்கன்னா இந்த ஒரு இழப்பீடு வந்து insurance கம்பெனில இருந்து வாங்கலாம். சோ அதுதான் அந்த ரைடர்.
அப்ப அந்த மாதிரி ஜாப்ல இருக்கவங்க ஒர்க் பண்றவங்க, பாய்லர் கம்பெனில ஒர்க் பண்றவங்க, ரிஸ்கான ஜாப்ல இருக்கவங்க, ஆஹ் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட்.
ஆமா, இப்போ ஒரு ஃபேக்டரியில ஒர்க் பண்றீங்க, ரொம்ப ரிஸ்கான ஜாப்ல இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் ஜாப்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி accident and permanent total disability rider நீங்க சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதுக்கோட பிரீமியம் வந்து கம்மியா தான் இருக்கும். பேஸ் பாலிசிக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் அடிஷனல் சார்ஜஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு Disability ஆயிருச்சு பெர்மனண்டா, இப்ப பெர்மனண்டா கண்ணு தெரியாம போயிருச்சு, பெர்மனண்டா கை கட் ஆயிருச்சுன்னா அதுக்குரிய அந்த இழப்பீடுக்குரிய அமௌண்ட்டை வந்து அவங்க செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க insurance கம்பெனில.
உம் இப்ப கண்டிப்பா Term Insurance நம்ம எடுக்க போறோம்னா இந்த என்னென்ன டைப்ஸ் ஆஃப், இப்ப நான் சொன்ன டைப்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்,
அதெல்லாம் கேட்டு கண்டிப்பா நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லானது ஒரு விஷயம் தான்.
யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும்.
அடுத்து income benefit rider.
Income benefit rider அப்படின்றது யூஸ்வலா இப்போ வந்து இப்போ ஒருத்தருக்கு ரிஸ்க் ஆயிருச்சுன்னா ஒரு இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு insurance போட்டிருக்காருன்னா ஒரு கோடி ரூபாய் செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க அவரோட நாமினி நாமினிக்கு, ஒய்ஃப இல்ல குழந்தைங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த ரைடர் எடுத்திருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மாச வருமானமா கொடுங்க அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ற மாதிரி இது.
ஓ
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் மாதிரி ஃபேமிலிக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பாலிசி இருக்கும்போது இந்த ரைடர் சூஸ் பண்ணியிருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து மாச வருமானம் மாதிரி கிடைக்கும்.
சூப்பர்.
அதுதான் அந்த இன்கம் மாதிரி கிடைக்கும்.
அவர் இல்லாத போதுமே அந்த மாச வருமானம் மாதிரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அதுதான் இன்கம் பெனிஃபிட் ரைடர்.
நல்ல விஷயம் அது. இப்ப நம்ம வந்து Term Insurance-ல என்னென்ன டைப்ஸ் ஆஃப் இன்சூ riders இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இப்ப நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின்னா, இப்ப ரைடர்ஸ பத்தி எல்லாம் சொல்லிட்டீங்க, இதுல பிரீமியம் எப்படி ஜாஸ்தியா இருக்குமா?
பிரீமியம் வந்து அதான் சொல்றேன்ல, critical illness பிரீமியம் மட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். டெர்மினல் இல்னஸ் கவரேஜ் வந்து மோஸ்ட்லி ஃப்ரீயா கொடுக்குறாங்க ஒரு சில கம்பெனிஸ்ல, ஒரு சில கம்பெனிஸ்ல கொஞ்சம் லெஸ் சார்ஜ் பண்றாங்க.
சூப்பர்.
மற்றபடி மற்ற ரைடர் எல்லாமே நீங்க வந்து கொட்டேஷன் வாங்குங்க. நீங்க எந்த கம்பெனில இந்த பாலிசி எடுக்க போறீங்களோ அவங்க கிட்ட வந்து ஒரு கொட்டேஷன் கேளுங்க. இப்ப ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட்னா எவ்வளவு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவீங்க, இன்கம் பெனிஃபிட் ரைடருக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளவு சார்ஜ் பண்ணுவீங்க, வெய்வர் ஆஃப் பிரீமியம்க்கு எக்ஸ்ட்ரா எவ்வளவு சார்ஜ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி கேட்டுட்டு அது வந்து உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். பேஸ் பாலிசியை விட உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். ஸோ அது உங்களால உங்களால அதை அஃபோர்ட் பண்ண முடியுது. ஏன்னா உங்களுக்கு டாக்ஸ் பெனிஃபிட் இருக்கு, section eighty C section eighty டில டாக்ஸ் பெனிஃபிட் இருக்கு. ஸோ உங்களால அஃபோர்ட் பண்ண முடியும். உங்களோட ஒர்க்குக்கோ இல்ல உங்களோட நேச்சர் ஆஃப் ரிலேட்டடான ஜாபுக்கு வந்து அது தேவைப்படுது அப்படின்னா எடுத்துக்கலாம். critical illness லாம் நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு, இப்ப வந்து ஃபேமிலியில வந்து கிட்னி ப்ராப்ளம் வருது, இல்ல கேன்சர் கேன்சர் ப்ராப்ளம் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, இல்ல நம்மளால அவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வந்துட்டா ஹேண்டில் பண்ண முடியாதுன்ற மாதிரி இருக்கிறவங்க critical illness எடுத்துக்கலாம்.
ஆஹ் எல்லாருக்குமே அம்மா அப்பால இருந்து வரிசையா எல்லாருக்கும் வருது. எஸ்,
ஆனா அதை வந்து யங்கர் ஏஜ்ல எடுக்கிறது தான் நல்லது. நீங்க வந்து ரொம்ப ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா பாலிசி வந்து தர மாட்டாங்க. ரெண்டாவது மெடிக்கல் டெஸ்ட் போய் தான் வந்து பாலிசி கொடுப்பாங்க.
ஹெல்த் இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் Term Insurance கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
நம்ம இந்த வீடியோல ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். Term Insurance-ல என்னென்ன riders இருக்கு, ஒரு ஆறு ஏழு riders இருக்கு. ஒவ்வொரு ரைடர்ஸை பத்தியுமே ஒரு தெளிவான விளக்கங்களை இப்ப எங்க ஹஸ்பண்ட்ட கேட்டு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப எங்களோட ENGAGEXPERTS insurance ஏஜென்சில நாங்க எல்லா டைப் ஆஃப் இன்சூரன்ஸுமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். Life, health, General insurance, motor insurance எல்லா டைப்புமே ஆஃபர் பண்றோம். உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு term insurance தேவைப்படுது அப்படின்னா நீங்க தாராளமா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றப்ப நீங்க உடனே யோசிக்கலாம், மெடிக்கல் டெஸ்ட் நம்மளுக்கு வருமே அப்படின்னு. அதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே நாங்க பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ எல்லாமே உங்களுக்கு என்ன தகவல் கேட்டாலுமே டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் தெளிவான விளக்கங்கள் கண்டிப்பா எங்களால கொடுக்க முடியும். எங்களோட நல்ல எங்களுக்கு மூவிங் term insurance தான் நிறைய பேர் எங்கள்ட்ட எடுத்திருக்காங்க. எங்களோட வெப்சைட்ல போய் நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ரிவ்யூலாம் நிறைய கஸ்டமர்ஸ் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸை பத்தி நீ மோ அதிகமான தகவல் தேவைப்பட்டா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ term insurance பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே வந்து மெடிக்கல் செக்அப் நம்மளால வந்து அரேஞ்ச் பண்ண முடியும். ரெண்டாவது, நம்ம மோர் தேன் ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் கம்பெனிஸ்ல இருந்து term insurance நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால வந்து இப்போ நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, whether you are from Chennai or நீங்க வந்து திருநெல்வேலியில இருந்து பேசினாலும் சரி, இல்லை நீங்க கோயம்புத்தூர்லயோ மதுரையில இருந்து பேசினாலுமே உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்ல மெடிக்கல் டெஸ்ட் வந்து நம்மளால அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ வந்து ஒரு நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்ல இருந்து ஒன் மந்த் வரைக்கும் கூட டைம் ஆயிருக்கு. மெடிக்கல் டெஸ்ட் போய் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு கஸ்டமர் பே பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. இப்போ நீங்க term insurance எடுக்கிறீங்க அப்படின்னா மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு நீங்க பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. Insurance கம்பெனி வந்து உங்க அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு அந்த மெடிக்கல் ரெக்கார்டை பொறுத்து தான் வந்து term insurance வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்களே வந்து அதுக்குரிய சார்ஜஸை வந்து அவைல் பண்ணிக்குவாங்க. நீங்க நான் தமிழ்நாட்டுல நான் இங்க இருக்கேன் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க யோசிக்க வேணாம். நம்ம வந்து போன்லயே ஒரு இருபது இருபத்தஞ்சு கம்பெனில நம்ம பண்றதுனால நம்ம போன்ல கோஆர்டினேட் பண்ணி நம்ம வந்து ஈஸியா வந்து பண்ணி கொடுத்துடலாம். ஸோ உங்க மேடம் சொன்ன மாதிரி நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸோ இல்ல உங்க வெஹிக்கிள்க்கு insurance தேவைப்பட்டாலுமே நீங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
நாலஞ்சு கம்பெனியோட கொட்டேஷன் நாங்க ஷேர் பண்ணுவோம்.
ஆமா, இப்போ உங்களுக்கு வெஹிக்கிள்க்கு காருக்கு insurance வேணும், பைக்குக்கு insurance வேணும்னா கூட நீங்க வந்து வாட்ஸ்அப்ல எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு டூ த்ரீ கொட்டேஷன்ஸ் வந்து உங்க பிரைஸ் கம்பேரிசனுக்கு டூ த்ரீ கொட்டேஷன்ஸ் கூட நாங்க ஷேர் பண்ணுவோம். ஸோ நம்மளோட சேனலை கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Insurance ரிலேட்டட், இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் வந்து நான் நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ல உங்க மீட் பண்றோம். அது வரைக்கும் bye from ENGAGEXPERTS insurance. Thank you.
Thank you from EngageXperts Insurance Agency.